வணக்கம், நாங்கள் அட்டியம் ஃபுட்ஸ் கனகபுரம் கிளிநொச்சியிலிருந்து.
பாசுமதி புழுங்கல் அரிசி, இது கருப்பு கலரில் இருக்கும்.
முந்நூறு ஃபார்மர்ஸ் இருக்காங்க. அவங்கள செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட மிளகாயை உற்பத்தி செய்து அவங்கள்ட்ட எடுத்து நாங்கள் ட்ரை பண்ணி செட்டில் ஆக்கி விற்கிறோம்.
ரபிட் ஆயில் இது இது வந்து
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோ ஆயிரத்தி ஐநூறு கிலோ கிழமைக்கு வருது. ஜனவரி பிப்ரவரியில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் ஐயாயிரம் கிலோ வரைக்கும் வருது மாதம்.
உற்பத்தி முதலாவது வடகம்தான். பலகாரங்கள் கொண்டாட்டங்களுக்கு கூடர்கள் செய்து கொடுக்கிறது.
சூரியகாந்தியோடைய ஒரு செட் வச்சிருக்கணும். யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற அதே சூரியகாந்தி உணர்றான்.
இது வந்து கச்சான் பிடுங்குற மிஷின், அதாவது போடுறோம். இப்போ மிஷினை பிடிக்கும் போது இதுல இருந்து பிடுங்கி பிடுங்கி கச்சான் பிடுங்காகும்.
சகல சாமானும் இருக்கு. இது வந்து ஹாலேக்கருக்கு பூட்டுறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலேக்கருக்கு இது வந்து பூட்டுறது. தேன் பட்டி இருக்கு, தேனி வளர்க்குற பட்டி. இது வந்து நாங்கள் நார்மலாக மூவாயிரத்தி எண்ணூறுவா நாலாயிரம்
மருந்து கடைக்குள்ள வந்த மாதிரி இடக்கு என்ன சொல்லி சொன்னால் பார்த்தோம்னா இந்த வளர்ப்பு விலங்குகளுக்கான மருந்துகள் கூட வந்து நாய், பூனை அதுகளுக்கு இருக்கு.
ப்ராடக்ட்ஸ் வந்து ஜம்போ பீனட்ஸ், கச்சான் அல்வா.
எங்களோட உற்பத்தி பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோகேஸ்ல இருந்து உரம் தயாரிக்கிறோம். அதே மாதிரி
Hi viewers, welcome back to channel Brand Media. நாங்கள் வந்துட்டு இப்போ நிற்கக்கூடிய இடம் எங்கேன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வடமாகாண சபையால் நடத்தக்கூடிய விவசாய கண்காட்சி நடக்கிறோம். இது வந்துட்டு பார்த்தோன்னு சொல்லி சொன்னோம்னா நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு இதனுடைய பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்ட் டூ வீடியோ. இது வந்து பார்த்தோம்னா கூடுதலாக மிஷினரிஸ் மற்றது புதிய உற்பத்திகள் அது சம்மந்தமாக இந்த காணொலி இருக்க போகுது. வாங்க போயிட்டு என்ன மாதிரி காணொலியில் என்ன மாதிரி உற்பத்திகள் மற்றது புதுசாக மிஷினரிஸ்லாம் இங்கே வந்துட்டு அறிமுகப்படுத்துன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க காணொலியில்.
வணக்கம், இது வந்து சிவகங்கா இன்ஜினியரிங். இது வந்து மஞ்சள் மிஷின். மஞ்சள் இப்போ வந்து தோட்டங்களுக்கு எடுத்து வந்து போலீஸ் பண்ணுற மிஷின். இது வந்து போலீஸ் பண்ணுறதுக்கான இது இது இதுக்குள்ளே போட்டுட்டு போலீஸ் பண்ண வேண்டியது. அதை அடுத்தது போகணும். இது வந்து இது தயாரிக்கிறது மிஷின் வந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ இதுக்கு இன்னொன்று செப்பரேட்டாக இருக்குது. அதிலேருந்து இது வந்து ஒரு எடுத்து டஸ்ட் ஆக்கி வரக்கூடிய மாதிரி ஒரு மிஷின். அடுத்து இது வந்து கச்சான் பிடுங்குற மிஷின். அதாவது இப்போ இந்த இதுலேருந்து மரத்தை பிடுங்கி இதுக்குள்ளே வச்சு கொடுக்கட்டணும். ஓ இதுக்குள்ள வந்து இப்போ இது வந்து ஸ்டார்டில் நிற்கு. இதுக்குள்ள வந்து போடுறோம். இப்போ மிஷினை பிடிக்கும் போது இதுலேருந்து பிடுங்கி பிடுங்கி கச்சான் பொறும்பாகும், கச்சான் பொறும்பாகும், இல்லை தனியாக பொறும்பாகும் போகும். அந்த மாதிரி மிஷின். அடுத்து வந்து இது வந்து கச்சான் உடைக்கிற மிஷின். இது இதுக்குள்ள வந்து கணக்கு போடலாம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ கச்சான் போட்டால் கச்சான் புரிம்பா, கச்சான் கோது குறும்பா பின்னு போகும். கச்சான் முத்துக்கள் வந்து இந்த வழியாக வரும். இதில் வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். பெரிய கச்சான், சின்ன கச்சான் ரெண்டு மூன்று வகையாக வரும். அடுத்தது கச்சான் உடைக்கும்.
பழச்சாறு முறையில் இல்லை பழச்சாறு.
அதை கட் பண்ணுங்க. பழ பழங்கள் வந்து இந்த மாம்பழம், ஜூ ஜூஸ் கணக்கை போட்டு ஜூஸை சக் அதுக்குள்ளால இதுக்குள்ளால சக்கரை வரும்.
ஜூஸ் கடை வச்சுக்கிறாங்களுக்கு இது.
அதுக்குள்ளால இதில் வந்து ஒரு பதினஞ்சு பழத்தை போட்டு பானமாக எடுக்கலாம். ஜூஸ் மாதிரி களியாக எடுக்கலாம். உங்களுக்கு ஏற்ற ப பழங்களில் வச்சு எடுக்கலாம். இது வந்து பழங்கள் ஜூஸ் ஜூஸ் எடுக்கக்கூடிய மாதிரி மிஷின். இதுக்குள்ள வந்து பழங்களை போட்டால் இதுக்குள்ளால சக்கையும் அந்த பக்கத்தில் ஜூஸாகவும் வரும். அந்த மாதிரியான ஒரு மிஷின். ரைட். இது வந்து இடியப்பம் மிஷின். இதில் வந்து இருபத்தஞ்சி முப்பது இடியப்பம் நார்மலாக ஜூஸ் பண்ணலாம், எடுக்கலாம், எடுக்கக்கூடிய மாதிரி மிஷின். இது அதே மிஷின் தான். இதுவும் அதே இதுதான், செப்பரேட்டாக சொல்லுது. இது வந்து பால்கள் காய்ச்சக்கூடிய மாதிரி பதப்படுத்த ஜூஸ் எடுத்து பதப்படுத்தி போத்தில் அடைச்சி வெளிநாடுகளுக்கு சப்ளை பண்ணக்கூடிய மாதிரி மிஷின். இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் செய்கிறோம். சிவகங்கா இன்ஜினியரிங்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. எல்லாமே இங்கே தான் செய்கிறோம். ஒரு.
மிஷினரி சம்மந்தமான இந்த இதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் இந்த பாதுகாப்பு கிருமிநாசினி சம்திங் போட்டிருக்கணும். பார்ப்போம் என்னன்னு சொல்லி.
வந்து சிஎஸ்சி க்ராப் சொல்யூஷன் டீம். எங்களை வந்து வேறு வேறு பிரிவுகளும் இருக்குது. நாங்கள் வந்து கெமிக்கல் க்ராப் சொல்யூஷன்ன்றது விவசாயத்துக்கு பாவிக்கிற பூச்சி மருந்துகள், புழு மருந்துகள் மற்றும் வயலுக்கு பாவிக்கிற களைகள் மற்ற சகல மருந்துகளும் வந்து க்ராப் சொல்யூஷனில் இருக்குது. இது வந்து வயலுக்கும் தோட்டங்களுக்கும் பாவிக்கிற மருந்துகள் மட்டும்தான். இவ்வளோ வந்து எங்களோட பெஸ்ட்டான மருந்து சிஞ்சென்டா ப்ராடக்ட். இதில் வந்து புல்லு மருந்து முதல் செட்டப்பில் புல்லு மருந்து, இது வயலுக்கு பாவிக்கிற மருந்து. அடுத்தது வந்து பூச்சி மருந்து, அலுவலாம் வந்து பூச்சி மருந்து, அங்கால பங்கஸ் மருந்து, அதுக்கு அங்கால பச்சை போதில் இருக்கிற வந்து பசலை மருந்து. இதெல்லாம் வந்து எங்களோட தோட்டங்கள் வயல்களுக்கு பாவிக்கிற மருந்துகள். மற்றது எங்களுடைய இன்னும் ஒரு செட்டப்பாக வந்து வீடுகளில் வர எலிகள், எலியான் பிரச்சனைகள் மற்றும் வந்து நத்தைகள், மேடைகளுக்கு பாவிக்கிற நத் மேடைகளில் வரக்கூடிய நத்தைய மருந்துகள் எல்லாம் எங்கள்கிட்ட சிஎஸ்சி கம்பெனியில் இருக்குது. மற்ற இது வந்து நாங்கள் இதில் வந்து விற்கிறது இல்லை. எங்கட வந்து கொழும்புல தான் எங்களோட கம்பெனி இருக்குது. இதை வந்து மூவர் மூலமாக வேறு எங்களை ஜிப்னாவில் பொறுத்தளவில் கிட்டத்தட்ட நாற்பது ஷாப் இருக்குது. அந்த கடைக்கு நாங்கள் கொடுப்போம். அங்கேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் போதிய அளவு. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு எங்களுக்கு போதிய அளவு சப் டீலர்கள் இருக்கணும். அவைகள் மூலமாக உங்களுக்கு தேவையானதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
அப்படியே இங்கே வந்து வேணா வீட்டுக்கும் மற்ற தோட்டக்கும் தேவையான நிறைய பூச்சி கட்டுப்பாடுகளை பற்றி போட்டிருக்கணும். சரி, இதையும் பார்த்துட்டு அடுத்து இங்கே மூணுவோம்.
என்னென்ன சொன்னால் எங்களை வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அவங்க என்னென்ன நாங்கள் இது வந்து நாங்கள் வந்து எக்ஸிபிஷன் இங்கே போட்டிருக்கிறோம். எங்களோட கம்பெனி வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் கிளிநொச்சியில் இருக்குது. அதாவது ஐம்பத்தஞ்சாம் கட்டை.
கவரடின்னு சொல்லி கேள்விப்பட்டீங்க, கொச்சூரில் அங்கால இருக்குது. அவர்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கம்பெனிக்கு வரலாம் நீங்கள். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. எங்களோட ஃபார்மாகவும் இருக்குது, கம்பெனியாகவும் இருக்குது. ஃபார்ம்னு சொன்னால் பல மர கன்று இருக்கு தானே, அது எல்லா கன்றுமே எங்கள்கிட்ட வந்தீங்க அங்கே வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான எந்த விதமான சாமானையும் பெற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் ஃப்ரீயாக ஆலோசனை, அட்டி அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான ஃப்ரீ ஆலோசனை, எந்த விதமான ஆலோசனையாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குறது தயாராக இருக்கிறோம், கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். எங்களை வந்து எஃபியில் வந்து கண்டக்ட் பண்ணுறோம்னு சொன்னால் சீட்லிங் அக்ரின்னு சொல்லி எஃபியில் இருக்குது, பேஜ் இருக்குது. டைப் பண்ணிங்கன்னா வரும், அதில் வந்து ஃப்ரண்ட் கொடுக்கலாம். அதனோட நீங்கள் எங்களை எங்களுக்கு என்ன தேவை எடுக்கலாம். அது கேஷ் ஆன் டெலிவரியும் செய்யணும். அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான எல்லா சாமானும் கேஷ் ஆன் டெலிவரி செய்யணும். நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து பொருள் வரும், காசை கொடுத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை நீங்கள் அது சம்பந்தமான முழு விவரம் தேவைன்னா எங்களோட இந்த எஃபிக்கு வந்தீங்கன்னா சரி, அந்த சீட்லிங் அக்ரின்னு சொல்லி எஃபிக்கு வந்தீங்கன்னா முழு சம்ம முழு டீட்டெயிலையும் பெற்றுக்கொள்ளலாம். சகல சாமானும் இருக்குது. இது வந்து கால் ஏக்கருக்கு பூட்டுறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கால் ஏக்கருக்கு இது வந்து பூட்டுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது கால் ஏக்கருக்கு உண்டு. இது வந்து அதே மாதிரி இதில் இருக்குது. இது கால் ஏக்கருக்கு நாலு. ஓ ஓ இது வந்து ரெயிங்கன் கால் ஏக்கருக்கு நாலு போட்டுருவோம். இது இதில் இது வந்து அதே மாதிரி இது ரெண்டுமே இருக்குது. வேறு சின்ன இருக்கு இந்த இது இதில் போட்டுறது. இது வந்து எட்டு அடிக்கு அடிக்குது சுத்தருவேன், நாலுக்கு நாலு எட்டு அடிக்கு அடிக்கும் இது தூவல். அதே மாதிரி சின்ன ஸ்ப்ரேயர்கள் இதுகள் எல்லாம் இருக்குது, பூச்சாடிகள் இருக்குது, மற்றது ஹோம் பசலைகள் எல்லாம் இருக்குது ஃபுல்லாக. அதே நேரம் சின்ன சின்ன ஸ்ப்ரேயர்கள் இந்த இப்படி முரல்கள் அப்படி சின்ன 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 வீட்டு தோட்டம் செய்கிறாக்களுக்கு இது வந்து செலவு குறைஞ்ச வருது. சோடா பழத்தை போட்டி போட்டு இருநூற்றம்பது ரூபா இது. அதே மாதிரி சும்மா இந்த இப்படி இருக்குது இதுகள். மற்றது அக்ரிகல்ச்சருக்கு அந்த கட்டிங் செய்கிறதுக்கு இந்த பாலுகள் சொல்லியெல்லாம் இருக்குது. என்ன இதுகள் மாமரங்கள் கத்தரிக்கிறது அப்படின்னு சொல்லிங்க. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க தோட்டத்துக்கு வந்து இது வராமல் எலி அந்த இது அது என்ன பேர் கோழியல் வராமல் கட்டுறது விலையல் இது. அதே நேரத்தில் வந்து இது முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருவா தோட்டம் செய்கிறாக்களுக்கு வந்து இதை வந்து காட்டுவோம். கருவா அறுவடை செய்கிற உபகரணங்கள், கருவா பயிற்சி அறுவடை செய்கிற உபகரணங்கள் இது எல்லா இடத்துலையும் இது கிடைக்காது. தேன் பட்டி இருக்குது, தேனி வளர்க்குற பட்டி. இது வந்து நாங்கள் நார்மலாக மூவாயிரத்தி எண்ணூறுரூவா நாலாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு வரோம். இது எது இது வந்து பிளாஸ்டிக் தெரியும்.
இந்த பொடி இது இது என்ன கத்திரி? நல்லது.
ஓ பிளாஸ்டிக் வந்து அதான் பாருங்க. இது தேன் பட்டி ஒரு ஒரு சைஸ்லேயே இருக்குது, சின்ன பெருசுன்னு சொல்லி. அதே நேரத்தில் சீட்ரை இருக்குதுன்னு சீட்ரு இது வந்து நெல் நாற்று போடுற தட்டு. இது வந்து பெருசு ட்ரெயின்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து சீட்ரு ஒரு பூசணிங்கண்டா பெருசு, வேறு மிளகாய் கத்தரி போடுறது சின்னது அப்படின்னு தட்டுகள் இருக்குது. அதே நேரம் இது வந்து மண்புழு உரம், மண் மண்புழு உரம் வளர்க்குறது, மண்புழு உரம் தயாரிக்கிறது தொட்டி. இதை அப்படி காட்டுனீங்கன்னா சரி, மண்புழு உரம் தயாரிக்கிற தொட்டி இது. இது இது இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அசோலா வளர்ப்புன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அசோலா வளர்க்குற தொட்டி இது. அதே விட பொட்டிங் பேக் எல்லா சைஸ்லையுமே இருக்குது. பொட்டிங் பேக் ஸ்ப்ரே ஸ்ப்ரேயர்கள் எல்லாமே இருக்குது. மறுது ஹோம் கார்டன் சீட்ஸ், இது சின்ன வீட்டு தோட்டம் செய்கிறாங்களுக்கு ஹோம் கார்டன் சீட்ஸ் சகலம் எல்லாமே இருக்குது.
சீட்ஸில் வந்து உள்ளூர் சீட்ஸ் எல்லாமே இருக்குது. கத்தரி மு கத்தரி, மிளகாய், தக்காளி, பாகல், புடோல் பூசணி, டுவாய் பூசணின்னு சொல்லி புடோல்னு சொல்லி எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் ஹோம் கார்டன் மற்றது பெரிய பேக்கெட் சீட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரு நூறு கிராம், ஐம்பது கிராம், அதுக்கு மேலேயும் இருக்குது. மற்ற அதுக்கு ஐம்பது கிராம்னு சொல்லி பூசணியில இருக்குது. தக்காளி, வண்டி, கத்தரி, மிளகாய் எல்லாமே இருக்குது. M S C H three, M S C H one, hybrid seeds எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. அப்படி எல்லா சீட்ஸுமே எடுத்துக்கொள்ளலாம். பிரச்சனை அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான எந்த விதமான சாமானும் எடுத்து வேணுமென்றாலும் உங்கள் கம்பெனி நீங்கள் நாடினீங்கன்னா எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் அப்படி எங்கேயாலும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா விவசாயத்தின் அடுத்த அந்த தொழில்நுட்பங்கள் நிறைஞ்ச நிறைய அந்த நீர்ப்பாசனத்துக்கு தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது, பார்ப்போம்.
வணக்கம். நாங்கள் முதல் Jaffna micro irrigation private limited. யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக விவசாய கிராமங்களில் வந்து எங்களுடைய நுண் நீர்ப்பாசன தொகுதிகள் மற்றும் தூவல் நீர்ப்பாசன தொகுதிகள் மற்றும் சூரிய மின்கலத்தில் எங்களை சோலார் மோட்டார்ஸ், சோலார் பேனல் தான் எங்களுடைய பிரதானமான சேவைகளாக இருக்குது. இதை வந்து நாங்கள் புத்தூர் கோயம்பேடு ரோட் புத்தூர் சங்கிலியில் எங்களோட ஷோரூம் இருக்குது. நீங்கள் அங்கே வந்தால் உங்களுக்கு தேவையான சகல விதமான நீர்ப்பாசனத்துக்குரிய உள்ளீடுகளை பெற்றுக்கொள்ளலாம். உள்ளீடுகள் மற்றது பிரதானமாக நாங்கள் மேற்கொள்கிற பிரதானமான சேவை வந்து மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டம், அதோட பொலி பொலிட்டனல் பாதுகாக்கப்பட்ட இல்லங்களில் வந்து கல்டிவேஷன் பண்ணுறது, மற்ற சோலார் மோட்டார் சோலார் மோட்டார் செய்கிறோம். விலை குறைஞ்ச நல்ல நல்ல ஹை குவாலிட்டி வாட்டர் பம்ப்ஸ் வேறு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். மேலதிகமாக ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம், மற்றது ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் சிஸ்டம், ஹண்டர் மற்றும் ரெயின்பேர்ட் அப்படியான நல்ல வேர்ல்ட்லேயே நல்ல பெஸ்ட்டான பிராண்ட்ஸை வந்து நாங்கள் அதில் நாங்கள் செய்து கொடுக்குறோம். நாங்கள் உங்களுக்கு தேவையான ஆட்டோமேட்டிக் காணியை வந்து ஆட்டோமேட் பண்ணணும், இல்லாட்டி சென்சர் சிஸ்டமாக செய்யணும், அல்லது உங்களோட லேண்டில் உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி கூட இரிகேஷன் லைனை வந்து நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாம் செய்யணும்னா நீங்கள் அதுக்குரிய மாதிரி செய்யலாம். ரிமோட்லாவே வைஃபை கனெக்ஷன் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டங்களும் இருக்குது. யா, ஓகே.
அங்கேருந்து இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மருந்து கடைக்குள்ள வந்த மாதிரி இடக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து விலங்குகளுக்கு தேவையான அத்தனை மருந்தும் இருக்காம். சரி, அண்ணாட கைக்கு பார்ப்போம்.
இலங்கையில் ஒரு வர்த்தக துறையில் விலங்குகளுக்கான உற்பத்தி துறையில் மேம்பட்ட ஒரு ஃபார்ம் கம்பெனி நிறுவனத்தில் இடத்தை செய்திருக்கிறோம். இது வந்து என்ன சொன்னால் ஆடு மாடுகளுக்குரிய விலங்குகளுக்குரிய நார்மல் அடிப்படை தேவைகளுக்குரிய மருந்து வகைகள், அதுக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வுகள் மற்றும் இங்கே வாராக்களுக்கு அதுக்குரிய தீர்வுகளையும் வழங்கி கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல்.
சொல்லி சொன்னோம் என்றால் என்ன சொன்னார், இந்த மாடுகளுக்கு ஏற்ற மாதிரி மருந்து கொஞ்சம் வச்சிருக்கணும். அதே மாதிரி இப்போ இங்கே வீட்டு மாடுகளை தாண்டி வந்துட்டு உங்களுக்கு தெரியும் வந்துட்டு கீழே வரும் இந்த கோழிகளுக்கான இந்த படங்களை பார்க்க ஈஸியாக விளங்குது கோழிகளுக்கு. மற்றது கோழிகளுக்கு இவ்வளோ வெரைட்டியாக மருந்துகள் இருக்குண்டு. மற்றது அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த வளர்ப்பு விலங்குகளுக்கான மருந்துகள் கூட வந்து நாய், பூனை அதுகளுக்கு இருக்குது. அதை தாண்டி அப்படின்னா கீழுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த கல்சிய பவுடர், ப்ரோட்டீன் பவுடர்னு சொல்லி சொல்கிறது அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் அதுகள் வந்துட்டு எங்களுக்கு பக்கம் வச்சிருக்கணும். ஸோ இது இந்த கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஓகே, நாங்கள் வந்துட்டு இங்கே இப்போ இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பெரும்பாலான இடங்கள் வந்து பார்த்துட்டோம். இனி வந்துட்டு முன்னுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இடங்களை கொஞ்சம் பார்ப்போம். வந்து பார்த்தோம்னால் நவீ விவசாய நவீன மயமாக்கல் செயற்திட்டம்னு சொல்லி இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் போயிட்டு என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். அவங்களோட ப்ரொடக்ட்ஸ் கூடுதலாக வந்து பார்த்தோம்னா பழங்கள் அது சம்மந்தமான ப்ரொடக்ட்ஸாக தான் இருக்குது. வாழைப்பழங்கள், மாம்பழங்கள்னு சொல்லி இருக்குது. அப்படிங்கிற வெங்காயம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்ப்போம். வந்து பார்த்தோம்னா அந்த உள்ளுகை வந்துட்டு நிறைய இதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒன்றா பார்ப்போம் என்ன வாங்கி போட்டிருக்காங்கன்னு.
வணக்கம். நாங்கள் அட்சியம் ஃபுட்ஸ் கனகபுரம் கிளிநொச்சியிலிருந்து நாங்கள் வந்து இங்கே தானியங்களை அடிப்படையாக கொண்ட உற்பத்திகளை செய்து வரோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தானியங்களை அடிப்படையாக கொண்ட உற்பத்திகளை செய்து வரோம். அதில் குறிப்பாக உடனடியாக உண்ணக்கூடிய வகையில் வெஜ்ஜி போஷா, எக் போஷான்னு ரெண்டு விதமான உற்பத்திகளை செய்கிறோம். வெஜ்ஜி போஷா வந்து அரிசி, உளுந்து, கடலை பயிறு, சீனி, நல்லெண்ணெய், பசுப்பால் கலந்து வறுக்கப்படுது. இதில் எக் போஷா வந்து அரிசி, உளுந்து, சீனி, நல்லெண்ணெய், முட்டை இது கலந்து வறுக்கப்படுது. அந்த தானியங்களும் வித்தியாசம் இருக்குது. இதை விட பார்த்தீங்கன்னா குரக்கன்மா, ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, மற்றது ஆட்டாமா, இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். கடலைமா, வறுத்த பயத்தம்மா, மற்ற கோப்பி ஐட்டத்தில் மல்லி கோப்பி, மற்ற தனி யாழ்ப்பாண பாரம்பரிய கோப்பி அதை செய்கிறோம். மற்ற ஸ்பைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், சீரகத்தூள், வறுத்த பெருஞ்சீரகத்தூள், கட்டத்தூள், கறித்தூள், தனி மிளகாத்தூள் அப்படியான வெரைட்டிஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அதை விட வறுத்து உடைச்ச பயறு இப்படியான உற்பத்திகளை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களும் எங்களை ஆர்டர் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். மற்றது
என்ன ஆர்டர் பண்ணுறது வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள்
ஆர்டர் பண்ணுறேன்னு சொன்னால் எங்களோட அட்சயம் ஃபுட்ஸ் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. நீங்கள் அதன் மூலமாக பண்ணலாம். அல்லது எங்களோட டெலிஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தாறு அறுநூற்றி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு எழுபத்தி நாலு என்ற நம்பரை கண்டெக்ட் பண்ணியோ அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டோ நீங்கள் எங்களுக்கு ஆர்டர்ஸு தரலாம். உங்களுக்கு ஆர்டர்ஸ் தர நாள்லேருந்து நாங்கள் ஒரு ஒன் வீக்கில் நாங்கள் டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் பல்கான ஆர்டர்ஸ் அப்படி சொன்னால்.
ஓகே,
ஸ்லோஜனா. நான் நாகம்மாள் கோயில் குடியில் இருக்கிறேன். எனது உற்பத்தி முதலாவது வடகம்தான். இப்போ அதில் இருந்து ஒவ்வொன்றா செய்தது ஊறுகாய், மோர் மிளகாய், மற்றது பல வகையான பால்கள், உணவு சம்பந்தப்பட்ட இதுகள், மற்றது ஓடருக்கு செய்து கொடுக்குறேன் நான் பலகாரங்கள். நூறுரூவா அடங்கும், நூறுரூவா பலகாரங்கள் கொண்டாட்டங்களுக்கு ஓடர்கள் செய்து கொடுக்குறது. கூடுதலாக இப்போ இப்படி சந்தை வாய்ப்பை தந்து இப்போ எங்களோட இதுகளெல்லாம் இப்போ வெளியாக வரபடியாக ஓடர்கள் நிறைய வருகுது. ஓடர்களுக்கும் செய்து கொடுக்குறேன்.
உங்களில் மெயினான விஷயம்னு சொல்லி இது இது வந்தீங்கன்னா என்னதான் என்ன இது ஸ்பெஷலான விஷயம் இருக்குதா?
இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா பர்சனலாக வந்து பலகாரங்கள்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ
ஓ, பேரிச்சம்பழ லட்டு இதெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு.
அடுத்து இப்போ உங்களை கண்டக்ட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா
எங்களோட நம்பர் சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று நூற்றி பதிமூணு அடிச்சேன்னு சொன்னால் அதில் சரி.
இல்லை, இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க மட்டும்தானா இல்லை வெளி மாவட்டத்தில் எல்லாமே செய்கிறாங்க?
வெளி மாவட்டங்களும் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. சரி, Okay, thank you.
okay.
இவங்க வந்து விச்சி தயாரிப்புன்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க. சத்து மாவல், மற்றது வடகம், புழுக்கொடியல் மா, மற்றது குறிஞ்சாலி புட்டுமா.
எடுத்து அப்படியே புட்டா வைக்கிறது என்ன மாயம்மா?
ஓ.
குறிஞ்சா சேர்த்துனீங்க, வேறு வேறு என்ன
குறிஞ்சாவும் முருங்கை மிலையும் துவை.
ஆ, மூலிகையெல்லாம் சேர்ந்து சரி.
மூலிகை சேர்த்து மூலிகை சேர்ந்த கோப்பி.
ஆ, மூலிகை கொப்பியம், மல்லிப்பானம். சரி, ஓகேம்மா, நன்றி. ஏன்னா இங்கே வந்து இங்கே நிறைய அந்த விடயங்கள் வச்சுருக்காங்க, செட் பண்ணியிருக்காங்க. சூரியகாந்தியோடைய ஒரு செட் வச்சிருக்கணும். யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற அதே சூரியகாந்தி உணர்றான். சொல்லுங்கண்ணா, என்ன மாதிரி எங்கேருந்து வந்துருக்கீங்க, என்ன மாதிரி செய்றீங்க?
ஓகே, நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட விவசாய கண்காட்சியில் வந்திருக்கிறோம். நாங்களும் விவசாயத்தோட தொடர்பு ஆக்கலன்ற வழியாக நாங்களும் இங்கே எங்கள் சந்தையில் வச்சிருக்கு. இது வந்து எங்களுக்கு தெரியும், இப்போ நேரடியாக மக்கள் கைக்கு கொடுக்குற நிலைமையில வந்திருக்கு. சூரியகாந்தி சீட்ஸ் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களோட நோக்கம் வந்து எல்லா ஃபார்மர்ஸும் வந்து இதை கையில் எடுத்து செய்யணுன்றதுக்காக தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னா எல்லா ஃபார்மர்ஸும் ஒற்றுமையாக நெல் விதைக்கிற மாதிரி விதைச்சா மட்டும்தான் எங்களால் இந்த சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தியை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு எக்ஸ் ஏற்றுமதியை நோக்கி கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அதுக்கான ஒரு முயற்சி கட்டமாக இருக்குது. அதே நேரம் பார்த்திங்கன்னா எங்களோட உற்பத்தி சார்ந்த பொருட்களையும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தக்கூடியதாக இருக்குது.
நீங்கள் இப்போ என்ன உற்பத்தி செய்கிறீங்க?
நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து எண்ணெய் உற்பத்தியில் நல்லெண்ணெய் சில பொருட்கள் இங்கே கா சில பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தல. நல்லெண்ணெய், தே தேங்காய் எண்ணெய், எண்ணெய் போன்ற எண்ணெய் உற்பத்தியை செய்து கொண்டிருக்கோம். அதே நேரம் சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தி செய்கிறதுக்கான ப்ரோசஸ் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னால் ஊறுகாய், மோர் மிளகாய், வடகம், மற்றது புழுக்கொடியல்மா, ஒடியல்மா. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான கீரை வகை அரிசி மாக்கள், அதே நேரம் பார்த்தீங்கன்னா அப்பளம் வகைகள், அதாவது கீரை வகை அப்பளமா, சிறுதானிய அப்பளமா போன்றவை. அதே நேரம் அந்த சகல வகையான மூலிகை இலைகளையும் நாங்கள் பவுடராக்கி டீ போன்ற பிளேன் டீ போல் நாங்கள் அதை எடுக்கக்கூடிய மாதிரி அந்த கன்செப்ட்லேயே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். மற்றும் முழுதாக எங்களோட பொருட்கள் வந்து இப்போ சில வேலை திட்டங்கள் நாங்கள் கம்பெனியாக நாங்கள் மா எங்களோட நிறுவனத்தை மாற்றம் செய்து பெரிய அளவில் போய்கொண்ட காரணத்தினால இன்னும் சொற்ப காலத்தில் இன்னும் அதிகமான உற்பத்திகள் எங்களோட இதில் காணப்படும்.
இப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் வந்துட்டு இந்த எண்ணெய்கள் உற்பத்திகள், மற்ற பனாட்டு பனைசார் உற்பத்திகள்னு சொல்லி இங்கே பக்கம் வச்சிருக்கணும். ஃபுல்லாக வந்துட்டு பார்க்க பனைசார் பொருட்களாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பனைசார் தானே முக்கியம். அதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், மிக்சர்ஸ், மற்றது கச்சான், மற்றது அப்படின்னு சொல்லி நிறைய வச்சிருக்கேன். வேறு எங்களை பக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னும் வேறு யாக்கள் வச்சுருக்கேன். நிலா உற்பத்திகள்னு சொல்லி முட்டைமா வடகம் அதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். சரி, நாங்கள் அப்படி இங்கே பக்கம் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த உள்ளூரில் செய்யக்கூடிய அந்த எண்ணெய் உற்பத்திகள், அந்த சோப்பு உற்பத்திகள், லேடிஸ் முக்கியமாக பெண்கள் பாவிக்கிற அந்த பொருட்கள் வந்து இங்கே இருக்குது. அதை பற்றி ஃபுல்லாக இருக்கா கேட்போம். பார்த்தோம்னா அந்த வடகங்கள் வித்தியாசமான முறையில் வடகங்கள் செய்கிற இந்த நிறுவனம் வந்துருக்கு. இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம். அதனை லிங்க் வந்துருக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தானே, செக் பண்ணி பாருங்க.
இது வந்து ரபிட் ஆயில். இது இது வந்து நிறைய இயற்கையான மூலிகைகள் போட்டு செஞ்சது. இது வந்து முப்பத்தெட்டு மூலிகைகள் போட்ட ஆயில் வந்து இப்போ தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின ஆயில், இப்போ நேச்சுரலாக செஞ்சது. மற்றது வந்து இது ஃபேஸ் பேக். இது வந்து பயறுமா மற்றது லெமன் தோல் மற்றது இதில் போட்டு. ஆனால் இது வந்து என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொன்னால் பிம்பிள்ஸுகள் இருக்காது. மற்றது ஆயில் தன்மைகள் இருந்து இருந்து சொன்னால் முகத்தில் பிம்பிள்ஸ்கள் கருப்பு அடையாளங்கள் எல்லாமே போகும். இது வந்து நெயில் பாம். இது வந்து அந்த நிகத்தில் உள்ள நிகழ் சித்திகள் ஃபங்கஸ்கள் அதுகள் எல்லாம் இல்லாமல் போகும். போட்டால் அந்த நோக்கள் எல்லாம் எடுபடும். மற்றது இது soap, hair soap, natural soap. இது வந்து ஜால் என்ன பிளேஸ் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ் ஹிந்து லேடிஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது இந்த கடை. எடுக்கிறண்டா எடுக்கலாம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த கச்சா ப்ராடக்ட்கள் மற்றது வந்துட்டு இந்த நட்ஸ் ட்ரை நட்ஸ் அப்படி ப்ராடக்ட்கள் இருக்குது. ஸோ முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னோம்னா இது என்னென்னு கேட்போம்.
வணக்கம். என்னென்னா நாங்கள் அக்கரையான் கிளிநொச்சி பிரதேச மாவட்டத்தில் உள்ள அக்கரையான் பிரதேசத்தில் கொடித்தோட உற்பத்தி செய்து கொண்டு வரோம். இருநூறு பயனாளிகளை தெரிவு செய்து தெரிவு செய்து அதில் ஒரு ஆளுக்கு அரை ஏக்கர் வீதம் நூறு ஏக்கர் ரசம் போட்டு உற்பத்தி செய்கிறோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மரத்தை நாட்டி ஒரு ஏழு மாதத்துல அறுவடை ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பத்தில் எங்களை விலை செய்ய குறைவாக இருந்தது. இப்போ எக்ஸ்போர்ட் அளவில் போய் கொண்டிருக்கோம். இப்போ என்னென்னா இப்போ ஐம்பது ரூபா நூறுரூவா விற்று கொண்ட பழம் இன்றைக்கு விலை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கிலோ போகுது. இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம். நாங்கள் நேரடியாக செய்யாமல் இன்னொரு பல்க் ஒரு ஆளோட சேர்ந்து செய்து கொண்டிருக்கோம் மட்டும்தான். இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் அந்த போட்டமில் ஒன்று செய்கிறதுக்கான தயார்படுத்தி கொண்டிருக்கோம். இது இதை இந்த குழப்பை விட இன்னொரு போட்டமில் ஒன்று செய்கிறதுக்கான செய்து கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட கிலோ ஒரு கிழமைக்கு அறுவடை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோ உங்களுக்கு கிடைக்கும் ஒரு கிழமையில் இருநூறு ரூபா எடுத்து. அது ரெண்டு அந்த கண்டு நாட்டினது இப்போ முந்தி பிந்தி வச்சதால அந்த ஒரே சரியான இது அவரேஜாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோ உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஓப் சீசனில் சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இப்போ இப்போ கொஞ்சம் உங்களுக்கு குறைவான காலம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ கிழமைக்கு வருது. ஜனவரி பிப்ரவரியில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் ஐயாயிரம் கிலோ வரைக்கும் வரும் மாதம்.
தானியங்கள் வந்து பார்த்தோம்னா இது இந்த முல்லை அக்ரி பிஸ்னஸ்ன்னு சொல்லி இருக்குது. சரி, அவங்களுக்குள்ள போயிட்டு என்ன ஒன்று பார்ப்போம்.
நாங்கள் வந்து முல்லை அக்ரி பிஸ்னஸ்னு சொல்லி ஏஎஸ்எம் யூக்கில் இயங்குற ஒரு கம்பெனி உண்டு. எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து jumbo peanuts, கச்சான் அல்வா, மற்றது பொரிச்ச கச்சான், தட்டை வடை போன்ற பொருட்கள் இருக்குது. அது எங்களோட ப்ராடக்ட்டில் வந்து எந்த கெமிக்கலோ இல்லாட்டிக்கு ரசாயன பொருளோ எதுவுமே ஆட் பண்ணப்படலை. தூள் இருக்குது, நம்பர் ஒன் தூள். த மிளகாய் வீட்டில் அரைக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஜம்போ கச்சான் இருக்குது, பச்சை கச்சான், சி சின்ன கச்சான் இருக்குது, ஜம்போ பொரிச்ச கச்சான் இருக்குது, மற்றது ஜம்போ உரப்பு கச்சான் இருக்குது, மற்றது கட்டர் தூள் இருக்குது, மிளகாய் சம்மந்தப்பட்ட உற்பத்தியும் இருக்குது எங்கள்கிட்ட. தட்டை வடை இருக்குது. தட்டை வடை வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் அதோட ஒரு வடை கூட உடையாமலும் இருக்கும். அதே மாதிரி பொரிச்ச கச்சான் பொரிச்ச கச்சான் வந்து எங்களோட சேல்ஸ் போகிறது கூடவே பொரிச்ச கச்சானும் கச்சான் அல்வா மட்டும்தான். கச்சான் அல்வாவில் வந்து தனி கச்சான் மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி சோளம் பொரியோ இல்லாட்டி அரிசி பொரியோ எதுவுமே கலக்கப்படலை. தனி கச்சான் மட்டும் இருக்குது.
அக்ரி பிஸ்னஸை தாண்டி இங்கே பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இன்னொன்று இருக்குது. இது வந்துட்டு பசுமை அக்ரோ பிஸ்னஸ் ப்ரொடக்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. சரி பார்ப்போம்.
வணக்கம். நாங்கள் வவுனியா பாலமோட்டையில் செத்தல் மிளகாய் உற்பத்தியிலேருந்து இறங்குறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்காக உள்ளூர் ஃபார்மர்ஸை, விவசாயிகளை செலக்ட் பண்ணி, முந்நூறு ஃபார்மர்ஸ் இருக்காங்க, அவங்கள செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட மிளகாயை உற்பத்தி செய்து அவங்கள்ட்ட எடுத்து நாங்கள் ட்ரை பண்ணி செத்தலாக்கி விற்கிறோம். இது வந்து என்னென்னு சொன்னால் நூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபா மாதிரி. விவசாயிகளை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை ஏஎஸ்எம்பியோட சேர்ந்து செய்துட்டு இருக்கிறோம். இதே வேல்யூ அடிஷன் போட்டு கிரைண்டிங் மில் ஊடாக இதையும் செய்துட்டு வரோம். கட்டை மிளகாய் நூற்றி இருபது ரூபா, தூள் வந்து நூறு கிராம் நூற்றி முப்பது ரூபா, ஐம்பது கிராம் அறுபத்தஞ்சு ரூபா படி விற்பனை செய்கிறோம். நன்றி, அவ்வளோதான். அது வேறு.
இங்கே செய்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா வவுனியாலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. சரி பார்த்தா நீங்கள் வந்து பார்த்தோம்னா இதையுமே இந்த சோளம் ப்ராடக்ட்ஸ் அவங்களும் வச்சுருக்காங்க. அதை தனிங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த ஃப்ரூட்ஸ்லேருந்து செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லேருந்து வச்சுருக்காங்க. பப்பா அதான் மெயினான தீம் அவங்க வச்சுருக்காங்க. மெயினாக அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பப்பாளிக்கெல்லாம் வந்துட்டு இது போட்டிருக்காங்க, அந்த கவர் போட்டு வச்சுக்கணும் நல்லா தான் இருக்குது. நாங்கள் அப்படி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே மாம்பழம் சம்மந்தமான பொருட்களை இங்கே வச்சுருக்காங்க. சரி அப்படியே பா ஓகே இவங்களோட இந்த ப்ராடக்ட்டை தாண்டி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம் சொன்னால் இங்கே பக்கம் கூட வந்து மிஷினரிஸ் தான் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நல்லாவே டெக்னாலஜியை கொண்டு வந்து வச்சுருக்காங்க மிஷினரிஸுக்குள்ள. சரி அப்படி எங்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு பக்கம் அந்த நஞ்சு ரசாயன கலப்பற்றி உற்பத்தி இருக்கான். சரி பார்ப்போம்.
பாரம்பரியம் என்றது பரம்பரை, அந்த காலத்தில் இருந்து உருவாகின அல்லது நாங்கள் பாவிச்ச நாங்கள் உற்பத்தி செய்த நெல் வகைகள். இப்போ இருக்கிறது மோடிஃபை பண்ணப்பட்டது. நம்பர் நெல்லெல்லாம் ஆராய்ச்சி மூலம் மாற்றி அமைக்கப்பட்டது அல்லது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒன்றில் ஹைபிரிட்டாக இருக்கும் அல்லது புதுவிதமாக இருக்கும். இதில் இருக்கிற பேர்களே இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. சரி, இப்போ உதாரணமாக சீனட்டி என்றால் என்னென்னு தெரியாது. இப்போ ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. கழுகுமாரன் ஒரு சிங்கள பேர் இருக்குது. அதுக்கு எனக்கு தமிழ் தெரியாது. தமிழ் டிரான்ஸ்லேஷன் செய்ய தெரியும் எனக்கு, ஆனால் அது தமிழ் பேர் தெரியாது. கழுகுமாரன்னு என்னென்னு சொல்ல தெரியாது. அதே மாதிரி சுவந்தல் என்றதும் பாரம்பரியமான நெல். இது சிங்களாக்கள் மத்தியில் நல்ல பிரபல்யமானது, எங்கள் மத்தியில் இல்லை. பாசுமதி என்று சொல்லி ஒரு இனம் இருக்குது எங்கள்கிட்ட. அது பிளாக் ரைஸ், கருப்பு கலரில் இருக்கும். அதே மாதிரி கருப்பு அரிசிகள் வேறு இனங்களும் இருக்குது.
இந்தியாவில் பாஸ்மதி கிட்டத்தட்ட அதே இது மாதிரி
இந்தியாவில், பாகிஸ்தானில் பாசுமதியில் பல இனங்கள் இருக்குது. இப்போ பாசுமதியில் இந்த பாகிஸ்தானில் மட்டும் ஏழு விதமான இருக்குது. அதில் வாசனம் வாசனை கூடுனது, வா நீளம், அகலம், சின்னது, பெருசு, அப்படி கணக்கு இருக்குது. இது எங்கள்கிட்ட பாரம்பரிய பாசுமதி.
ஆ ஓகே
சரியா? இப்போ இந்த பாசுமதி அரிசியை நான் காட்டுறேன். இது பாருங்க, பாசுமதி புழுங்கல் அரிசி. ஆனால் இது கருப்பு கலரில் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே
சரியா? இது கருப்பு அரிசி இல்லை, இது இது கருப்பு கலரில் இருக்குது, சும்மா பிளாக் ரைஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இது பாசுமதி. இது நீங்கள் சொன்ன அந்த கருப்பு கவனி இல்லை. கருப்பு கவனி இந்தியாவோட பாரம்பரியம், அது எங்களோட பாரம்பரியம் இல்லை.
ஆ ஓகே
இப்போ நாங்கள் உற்பத்தி செய்கிற இந்த அரிசி வகைகளில் எங்கள்கிட்ட தற்சமயம் நாற்பத்தி ஒரு விதமான பாரம்பரிய அரிசி இருக்குது.
பாரம்பரியம்
சரி, வந்து அதில் நான் லிஸ்ட் போட்டு வச்சுக்கேன். அதில் பாதிக்கு மேலே எனக்கு சிங்கள பேர் மட்டும்தான் தெரியும், தமிழ் பேர் தெரியாது. அதனால் சொல்லித்தர ஆள் இல்லை. எங்களோட அப்பாட அப்பா இருந்தால் சொல்லி தந்திருப்பார், அவங்க இல்லாதால தெரியாது எங்களுக்கு.
சரி சரி
மற்றது இலங்கையில் மொத்தமாக எழுநூற்றி ஐம்பது விதமான அரிசி விதம் வ வகை இருக்குதாம் பாரம்பரியத்தில்.
இல்லை, பாரம்பரிய வகை.
பாரம்பரிய வகை எழுநூற்றி ஐம்பது இருக்காம். அதை சில சிங்கள விவசாயிகள் சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த பாரம்பரிய அரிசியை மட்டுமே உற்பத்தி செய்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க உற்பத்தி செய்கிறதால அது அழியாமல் இருக்குது, அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதை நாங்களும் இப்போ அவைக்கு அவையோடு சேர்ந்து நாங்களும் புதுசாக கொண்டு வந்து மற்ற ஆட்களுக்கு ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
மண்ணால் மற்றது வந்து இப்போ இது வந்துட்டு இருக்குதானே, இதை வந்து நாங்கள் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ எந்த மாதிரி இதை வாங்குறது? இப்போ நேராக கடையில் போயிட்டு வாங்கலாம் தானே? நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க,
கடையில் இருக்காது. இப்போ எங்களை மாதிரி உற்பத்தி செய்கிற பாரம்பரிய நெல் உற்பத்தி செய்கிற ஆட்கள்கிட்ட நீங்கள் வாங்கலாம்.
உங்கள்கிட்ட வாங்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களை வந்து
எங்கள் நான் அடம்பன் பண்ணேன், மன்னாரில் இருக்குது, திருக்கேஸ்வரத்துக்கு பக்கத்தில். திருக்கேஸ்வரத்துலேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் அடம்பனோட கிராமம். அங்கே இது பதினஞ்சு வருஷமாக இந்த பண்ணை இயங்குது. நீங்கள் அங்கே வாங்கலாம், டெலிஃபோனில் ஆர்டர் பண்ணலாம், நாங்கள் போஸ்ட்டில் அனுப்பி வைப்போம்.
போட
அதுகள் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட எல்லாமே விலை கூடவாக இருக்கும்.
விலை கூட.
இல்லை, நாங்கள் நஞ்சு இல்லாமல் உற்பத்தி செய்கிறார்கள், ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் நாங்கள். எங்களுக்கு கிடைக்கிற உற்பத்தியின் அளவு சரியான குறைவாக இருக்கும் மற்றாக்களை விட. இப்போ குறைவாக இருக்கிறதால எங்களை எங்களோட விலையும் நிச்சயமாக கூடவாக தான் இருக்கும்.
நீங்கள் அந்த பாரம்பரியமான இதை பாரம்பரிய முறையிலேயே செய்கிறீங்க, இந்த எதுவுமே ஒன்றுமே சேர்க்காம ஃபுல்லாக.
ஒரு கெமிக்கலும் செய்கிறதில்ல. நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கிற பெரிய பண்ணையாளர்களில் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் எடுத்தது இந்த பண்ணை மட்டும்தான்.
ஆ
சரியா? இப்போ நாங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி தான் இங்கே சொல்லி விற்கிறோம் அல்லது வெளிநாட்டு ஆட்களுக்கு கொடுக்குறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட கம்பெனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ரோஃபிட் ப்ரைவேட் லிமிடெட். நாங்கள் இருபாலையில் இருக்கிறோம். எங்களுடைய உற்பத்தி பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோகேஸ்ல இருந்து உரம் தயாரிக்கிறோம். அதே மாதிரி போல்ட்ரி ஃபீட், கோழி தீவனங்களும் வந்து எங்களோட ப்ரைவேட் லிமிடெட்டில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எங்களோட இயற்கை வாயு, இயற்கை அந்த உரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நார்மல் இயற்கை உரங்களையும் விட இதில் வந்து கிடைக்கிற பெனிஃபிட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உரத்தை நீங்கள் போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து உங்களோட கண்ணில் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சில மண்ணுகள் வந்து எந்த தாவரம் வச்சாலுமே வளராத ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மை அடுத்து வந்து சிலது வந்து பூக்கும் காய்க்காது, காய்க்கும் சில காய்கள் வந்து பிஞ்சு பிஞ்சிலேயே விழுந்துரும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய மாதிரி எங்களோட உரம் வந்து அமையுது. நீங்கள் இது எந்த ஒரு மண் வளமாக இருந்தாலும் சரி, எந்த பயிர்களாக இருந்தாலும் சரி, இது போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல விளைச்சல் தரும். அடுத்து இது வந்து நாங்கள் ஒரு விவசாயத்தை வந்து ரசாயனம் கலக்காத இயற்கை முறை விவசாயமாக ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி எங்களோட இந்த உற்பத்திகள் வந்து அமையுது. நீங்கள் எங்களோட இணைஞ்சு கொண்டு நீங்களும் ரசாயனம் கலக்காத உற்பத்திகளை, விவசாய பொருட்களை, உணவுகளை உற்பத்தி செஞ்சு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வடமாகாண சபையால் நடத்தப்பட்ட விவசாய கண்காட்சியில் வந்துட்டு நிறைய விடயங்களை வந்துட்டு பார்த்தோன்னா, நாங்கள் வந்துட்டு இதில் நிறைய விடயங்களை வந்துட்டு உங்களுக்கு எல்லா விடயங்களையும் காட்டாத காரணம்னு சொன்னால் எல்லாம் உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்ச விடயம். ஆனால் இது முக்கியமாக வந்து காட்டினது வந்துட்டு விவசாயத்தில் இன்னும் இனி வரும் தலைமுறைக்கு புரட்சி செய்யக்கூடிய விடயங்கள்னு சொல்லி அதுல தான் உங்களுக்கு கூடுதலாக காட்டி வைக்கிறோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான காணொலியாக இருக்கும். மற்றது இந்த இதில் நீங்கள் பார்க்காட்டிக்கும் இதில் வந்த ஐடியாஸையும் மற்ற இதில் இந்த கெண்டக்ஸையும் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய விவசாய அறிவுகளையும் மற்றது தேவைகளையும் வந்து தே மேம்படுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி போட்டு உங்களுடைய விவசாயம் சம்பந்தமான நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்து உங்களுக்கு வேறு யாராவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அடுத்ததாக வேறு ஒரு காணொளி சந்திப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.